பா எங்க காலேஜ்ல ஒரு ப்ராஜெக்ட் பா அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சில क्वेश्चंस கேட்க சொல்லிருக்காங்கப்பா உங்ககிட்ட கேக்கட்டப்பா ஓ எஸ் உங்க முழு பேர் என்னப்பா ராஜேஷ் சின்னசாமி ஸ்கூல் படிக்கும் போது அப்போ ராஜேஷ் சின்னசாமி உங்களுக்கு எவ்வளவு फ्रेंड्सப்பா ஸ்கூல் படிக்கும் போது நிறைய फ्रेंड्स காலேஜ் வந்ததக்கப்புறம் அதைவிட கொஞ்சம் அதிகம் இப்ப பிசினஸ்ல நிறைய फ्रेंड्स இருக்காங்க உங்க फ्रेंड्स எல்லாம் இன்னும் மெயின்டெய்ன் பண்றீங்களா ஆல்மோஸ்ட் சம் फ्रेंड्स டெய்லி கூட ஈவினிங்ல நாங்க மீட் பண்றோம் இல்லையா எந்த फ्रेंड्सியும் நான் மிஸ் பண்றதே இல்ல நம்ம இந்த வீட்ல எத்தனை வருஷமா இருக்கோம் எங்க அப்பா இங்கதான் தான் பிறந்தாரு மொத்தம் மூணு ஜெனரேஷனா இந்த ஒரே வீட்ல தான் இருக்கோம் உங்க ஹெல்த் கரெக்ட்டா மெயின்டெய்ன் பண்றீங்களாப்பா அப்பா ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ் டெய்லி 1 आवर எதர் வாக்கிங் ஆர் யோகா ஆர் ஷட் மூணுல ஏதா ஒன்னு டெய்லி பண்ணிடு தெரியுது இல்லையா இந்த வயசுலயும் இது வரைக்கும் நோ ஹாஸ்பிட்டலைஸ்ட் நோ சர்ஜரி அப்பா உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் பிடிக்கும் பிடிக்காத விஷயத்தை இதே மாதிரி அவங்க பேசினதை பண்ணிருக்கேன் கேக்குறீங்களா நீங்களே கேளுங்கப்பா உங்க புல் நேம் என்னமா காயத்ரி ராஜேஷ் கல்யாணத்துக்கு முன்னாடி காயத்ரி சுப்பிரமணியம்

உங்க ஹெல்த் கரெக்டா மெயின்டைன் பண்றீங்களாமா டைம் இருந்தா பண்ணலாம் காலையில உன்ன காலேஜுக்கு அனுப்பணும் தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்பாவ ஆஃபீஸ்க்கு அனுப்பணும் அதுக்கப்புறம் வீட்டு வேலை இதெல்லாம் இருக்குல்ல அப்போ ஒர்க் அவுட் இல்லன்னா ஹெல்த்தியா இருக்க முடியுமாமா அதனாலதாம்மா நீயும் சிசரின் தம்பியும் சிசரின் ரெண்டு ஆபரேஷன் இந்த வீட்ல எவ்வளவு நாளா இருக்கீங்கம்மா உங்க அப்பாவ கல்யாணம் பண்ணதுல இருந்து இருபது வருஷமா அதுக்கு முன்னாடிமா அப்பவும் இருபது வருஷம் தான் எங்க அப்பா அம்மா வீட்டுல அப்ப நீ தாத்தா பாட்டிய மிஸ் பண்றியாமா உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை யாருக்காகவாவது பிடிச்சு செஞ்சிருக்கீங்களா மேரேஜுக்கு முன்னாடி நான் வெஜிடேரியன் ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் நான்வெஜ் கொண்டு வந்தா கூட தள்ளி போடுவேன் பார்க்கவும் பிடிக்காது தொடவும் மாட்டேன் ஆனா இப்ப உங்க அப்பாக்காக நான்வெஜ் சமைக்கிறேன் என்னாச்சுப்பா அத தொட்டு சமைக்க பிடிக்காது நமக்கு உலகம் அவளோ தன் தாய் வீட்டின் களவு தட்டும் ஓசையை கூட பள்ளி சத்தத்தில் தான் உணர்கிறார் அவள் வாழ்ந்த வீட்டுக்கும் வாழ்க்கைப்பட்ட வீட்டுக்கும் இடையில் மழை வெயில் காற்று வானம் பூமி பறவை கனவுகள் தோழிகள் குலதெய்வமும் கூட மாறித்தான் போய்விட்டது அவளது ஒரு கண்ணில் சூரியன் ஒரு கண்ணில் நிலவு இரண்டு விழிகளையும் மூடி அவள் உறங்கியதே இல்லை அவளது ஒரு மார்பில் தாய்ப்பார் ஒரு மார்பில் காமத்துப்பார் இரண்டுக்கும் இடையில் அவள் இதயம் அவளுக்காக துடித்ததே இல்லை அவளது பெயரில் பாதி இப்போது கணவனுடையது அவளது உயிரில் பாதி இப்போது குழந்தைகளுடையது அவளின்றி அசையாது ஓரணுவும் ஒரு நிமிடமாவது அவளுக்காக துடிக்கட்டும் நம் இதயம் தாயாக துணைவியாக மகளாக சகோதரியாக தோழியாக இல்லங்கள் தோறும் வாழ்வை இனிமை செய்யும் மங்கையர் அனைவருக்கும் மகளிர் என நல்வாழ்த்துக்கள்